எவரொருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்கள் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்ள அல்ல என்பதை மறவாதீர்கள். சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது ஆகும். மாற்றங்கள் யாவும் காயத்தின் முடிவிலே தொடக்கம் பெறுகின்றது. வாழ்க்கையும் ஒரு வகை கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். சொற்களின் அர்த்தங்களை விட மௌனத்தின் அர்த்தங்களே அதிகம். ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கின்றோம், அடைந்ததையெல்லாம் ரசிக்க மறுக்கின்றோம். நாளைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட இன்றைய வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும். விடாமுயற்சியில் நடைபயின்று தன்னம்பிக்கையை விதையாக்கு. இலக்கினை குறிவைத்து பயிற்சியை பாடமாக்கு. துணிவை முன்னிறுத்தி துதிபாடாமல் முன்னேறு. தோல்வியில் வினா எழுப்பி வாழ்வியலை அடிப்படையாக்கு. சோதனையை மூலதனமாக்கி வெற்றி கொடி கட்டு. நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருந்தால் யாராலும் நம்மை மாற்றிட முடியாது. பூக்கள் நிறைந்த சோலை அல்ல என் வாழ்க்கை, மாற்றத்தான் நினைக்கிறேன், அதில் மாறியது நான் மட்டுமே. காலங்கள் கடந்தும் காலாவதி ஆகிவிடாத மருந்து அன்பானவர்களின் நினைவுகள் மட்டுமே. சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும் போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதிய வைத்து விட்டு செல்வதுதான் திறமையின் சிறப்பு. ஒவ்வொருவர் வாழ்க்கையும் அழகுதான் வெவ்வேறு கோணத்தில் பார்க்கையில். நாம் கவனிக்கப்படுகிறோம் என்ற உணர்வே நம் செயல்களை மாற்றியமைக்கவும் வல்லது. ஆனால் தொடர்ந்து கவனிக்கப்படுகிறோம் எனும்போது நம் இயல்பு கெடவும் வாய்ப்புண்டு. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். நம்ம யாருக்கும் மேலவும் இல்லை, நம்ம யாருக்கும் கீழவும் இல்லை, யாருக்கும் ஈக்குவலும் இல்லை, நம்ம தனிதான். பெண்களுக்குள் இருக்கும் குழந்தைத்தனத்தை தெரிந்தவர்களிடத்தில் எல்லாம் வெளிப்படுத்த மாட்டார்கள். மனதிற்கு நெருங்கியவர்களிடம் மட்டுமே வெளிப்படுத்துவார்கள். சில பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வு தூக்கம், பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு மௌனம். என்னை நீ புரிந்து கொள்வாய் பிடித்தவர்கள் சொல்லும்போது இதை மீறி எதையும் கேட்க தோணாது. ஏதோ ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து ஏங்கி மற்ற எல்லா விஷயங்களையும் இழந்து விடுகிறோம். வாழ்ந்து கொண்டிருப்பது என்னவோ நாம் தான். ஆனால் நமக்கான வாழ்க்கையை ஒரு நாளாவது வாழ்ந்தோமா என வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் பெரும்பாலும் மிகப்பெரிய வெறுமையே மிஞ்சும். இழிவாக நினைத்தவர்கள் முன் இமயமாக நிற்க வேண்டும். ஊதி என்னை தள்ளியவர் முன் உயர்ந்து வாழ வேண்டும்.